ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஜெஃப்னால மழை தானே, மழைக்கு ஏற்ற மாதிரிக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோன்ட்டு வலிக்கிட்டேன். ஸோ என்ன சாப்பிடுவோம்னு யோசிச்சு எடுத்த ஞாபகம் வந்தது வந்து அவல் சேமியா மிக்சர். ஸோ அவலை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். ஒரு எண்ணெய் கொதித்த சட்டியில் வந்து ஜல்லடை ஒன்று வச்சுட்டு அவலை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். ஓகே, ஒரு பட்ச் அவல் ரெடி ஆகிட்டு. ஸோ நான் வந்து 3 பட்ச் அவலை போட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ ஓகே, அவல் பொரிஞ்சு வரட்டும். ஓகே, அவல்லையே 3 டைப் ஆஃப் 4 டைப் ஆஃப் அவல் சொல்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சது சிவப்பு அவல், வெள்ளை அவல். உங்களுக்கு தெரிஞ்ச அவல் ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுவோம். அடுத்தது வந்து கச்சானையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். ஓகே, கச்சானையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொண்டாச்சு. அடுத்தது வந்து சேமியா. சேமியாவும் வந்து சேமியா தான் இருக்குது மிக்சருக்கு. ஸோ சேமியாவும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் வேறு ஏதாச்சும் போடலாம் வேணால் சொல்லுங்கள். அடுத்தது பொட்டுக்கடலையும் போட்டு பொரித்து எடுத்துக்கொள்வோம். ஓகே, பொட்டுக்கடலையும் பொரித்து எடுத்துக்கிட்டாச்சு. ஓகே, அடுத்து வந்து கருவேப்பமிலையும் பொரித்து எடுத்துக்கொள்வோம். ஓகே, சமையல் டைம் வந்து மிஸ்டேக் வர்றது வழமை. அப்படி நீங்கள் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க உங்களோட சமையல் இல்லையாண்டா அதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நாங்கள் வந்து உள்ளியை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். ஓகே, உள்ளி வந்து நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்கும், இல்லைன்னா இலகின மாதிரிக்கு இருக்கும். ஸோ ஓகே, என்னோடய எல்லா அவல் சேமியா மிக்சருக்கான எல்லாம் வந்து பொரிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ இதுகளை வந்து உப்பு தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது மிளகாய் தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஓகே, ஸ்பைஸியாக ரெடி ஆகிட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுவோம். ஓகே, என்னோடய அவல் சேமியா மிக்சர் ரெடி ஆகிட்டு. மழைக்கு சுட சுட சாப்பிட டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.